அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஞ்செண்டா கம்பெனிலேருந்து வரக்கூடிய nk 6540 plus மக்காச்சோள ரக விதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதோட சிறப்பம்சங்களை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா, இது வந்து மானாவாரி நிலங்களுக்கு ஏற்ற ஒரு ரகங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசன பகுதிகளுக்கும் ஏற்ற ரகங்க. மழையோட தாக்கம் அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, இது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா புழுத்தாக்கம் வந்து குறைவாக இருக்குங்க. இது வந்து 7328 வெரைட்டி இருக்கு இல்லையா, அதோட அட்வான்ஸ்டு வெரைட்டி, அதற்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வெரைட்டிங்க. இதில் வந்து நமக்கு ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 40லேருந்து 42 மூடை வரைக்கும் வந்து மகசூல் வந்து கிடைக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதோட தட்டை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இதில் வந்து நமக்கு ஒரு ஏக்கர் வந்து நடவு செய்கிறதுக்கு 7 to 8 kilo விதை வந்து தேவைப்படுங்க. ஒரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 கிலோ 600 கிராம் இருக்குங்க. ஸோ நமக்கு ஒரு ஏக்கருக்கு 2 பேக்கெட் வரைக்கும் தேவைப்படுங்க. இதோட தட்டை பார்த்தீங்க அப்படின்னா 7328 கம்பேர் பண்ணும்போது தட்டை வந்து குட்டையாக தாங்க இருக்கும். இதோட விதைகள்லேயே நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் கலந்துருக்கிறதுனால செடி வந்து வளரும் போதே நல்லா ஆரோக்கியமாக வேர் பிடிச்சு வளருதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மணி பிடிக்கும் திறனும் வந்து அதிகமாக இருக்குது. விதையும் பார்த்தீங்க அப்படின்னா 7328 கம்பேர் பண்ணும்போது விதை வந்து பெருசாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து இந்த 6540 ப்ளஸ்ஸை வந்து ஆண்டு முழுவதுமே நம்ம நடவு செஞ்சுக்கலாங்க. அதாவது கரீஃப் பருவமாக இருக்கட்டும், ரபி பருவமாக இருக்கட்டும், சம்மர் சீசனாக இருக்கட்டும், எல்லா வகையான பருவங்கள்லையுமே இந்த 6540 ப்ளஸ்ஸை வந்து நம்ம தாராளமாக நடவு செஞ்சுக்கலாங்க. இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்களோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.